செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நான் சொல்கிற இந்த ஒரு முடிச்ச முருகப்பெருமானுக்கு நீங்கள் முடிச்சு வச்சிங்க அப்படின்னா 6 வாரத்தில் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்குங்க. அதுவும் இல்லை, உங்கள் கோடி கடனாக இருந்தாலும் அது உடனே உங்களுக்கு அடையுங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு சகப்பு துணியை எடுத்துக்கணுங்க. ஏன் சகப்பு துணியை எடுத்துக்கிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானுக்குரிய கலர் சகப்பு கலர். அதனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நம்ம பண்ணுறதுனால நம்ம சகப்பு துணி எடுத்துக்கணும். இந்த சகப்பு துணியில் வந்து நீங்கள் ஒரு 11 ரூபா காசு எடுத்து நல்லா முடிச்சு கட்டி வச்சுக்கணுங்க. அது 11 ரூபா சில்லறையாக இருந்தாலும் பரவாயில்ல, நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த 11 ரூபா காசை நீங்கள் முடிச்சு வச்சுக்கிட்டு அது வந்து முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் 6 வாரம் வந்து முருகரோட கோயிலில் பேர் யாரோட பேரில் கடன் இருக்கோ அவங்க பேரில் நீங்கள் 6 வாரம் அர்ச்சனை பண்ணுங்க. 6 வாரம் அர்ச்சனை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கடன் கண்டிப்பாக அடையும். அதுக்கு அடைகிறதுக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு வழிவகுத்து கொடுப்பாருங்க. அதுக்கப்புறம் 6 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த காசை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு முருகன் கோவில் உண்டியலில் போய் இந்த காசை போட்டுறணும். அந்த துணியை பார்த்தீங்கன்னா யாருமே கால்படாத இடத்துல வைக்கணும். கண்டிப்பாக 6 வாரத்தில் நீங்கள் நினச்சது நடக்கும்.